ஜெயலலிதாவின் மரணத்தில் மர்மங்கள் புதைந்திருப்பதாக சொல்லும் பன்னீர்செல்வத்தை தொடர்ந்து Deepa வும் சொல்ல தொடங்கியிருக்கிறார். இவர்களுக்கு தீபக் மூலம் பதிலடி கொடுக்க சசிகலா தரப்பு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜெயலலிதாவின் மரண விவகாரத்தை பன்னீர்செல்வம் அணியினர் மக்கள் மேடைக்கு கொண்டு வந்துள்ளனர். இதற்காக முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் தர்ம யுத்தத்தை தொடங்கியுள்ளார். மகளிர் தினமான மார்ச் எட்டில் பன்னீர்செல்வம் அணியினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக ஜெயலலிதாவின் மரணம் குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அந்த அணி தரப்பில் வைக்கப்பட்டுள்ளது. ஜெயலலிதா மரணம் குறித்து அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் விளக்கம் அளித்துவிட்டது. எய்ம்ஸ் டாக்டர்களும் அறிக்கை கொடுத்துள்ளனர். அதன் பிறகும் பன்னீர்செல்வம் அணியினர் ஜெயலலிதாவின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக தொடர்ந்து சொல்லி வருகின்றனர். இந்த அணியினரை தொடர்ந்து ஜெயலலிதா மரண விவகாரத்தில் அவரது அண்ணன் மகள் ஜே Deepa வும் அரசுக்கு நேற்று ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளார். பன்னீர்செல்வம், Deepa ஆகியோர் தரப்பிலிருந்து வரும் ஜெயலலிதாவின் மரண விவகாரத்தை எப்படி கையாள்வது என்று அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகமும் சசிகலா தரப்பும் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. Deepa வின் கோரிக்கைக்கு அவரின் சகோதரன் தீபக் மூலம் பதிலடி கொடுக்க சசிகலா தரப்பு முடிவு செய்துள்ளது. அதற்கான வேலைகள் நடந்து வருகின்றன. Deepa வின் ஆதரவாளர்கள் கூறுகையில், ஜெயலலிதாவுக்கு வழங்கப்பட்ட சிகிச்சை விவரம் குறித்து தமிழக சுகாதாரத்துறை வெளியிட்ட அறிக்கை எங்களுக்கு பல சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளன. அதில் ஜெயலலிதாவின் சிகிச்சைக்கு குடும்பத்தினரிடம் சம்மதம் பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெயலலிதாவின் இரத்த சொந்தமாக Deepa, தீபக் ஆகியோர் மட்டுமே இருக்கிறோம். Deepa விடம் எவ்வித சம்மதமும் பெறவில்லை. ஒருவேளை தீபக்கிடம் சம்மதம் பெற்றிருந்தால் அது தொடர்பான ஆவணங்களை அரசு வெளியிட வேண்டும். அதோடு ஜெயலலிதாவுக்கு வழங்கப்பட்ட உயிர்காக்கும் உபகரணங்களை நீக்க யாரிடம் சம்மதம் பெறப்பட்டது, அந்த ஆவணங்களில் கையெழுத்திட்டவரின் விவரத்தையும் அரசு வெளியிட வேண்டும் என்று Deepa தெரிவித்துள்ளார். இந்த இரண்டு கேள்விகளுக்கும் அரசும் அப்பல்லோ நிர்வாகமும் பதிலளிக்க வேண்டும். இதற்கு பதில் அளிக்கவில்லை என்றால் சட்டப்படி அதை எதிர்கொள்ள தயாராக உள்ளோம். மருத்துவமனையில் ஜெயலலிதா சிகிச்சை பெற்றபோது பல தடவை அவரை சந்திக்க Deepa சென்றார். ஆனால் சசிகலா தரப்பினர் அதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. இதுவே ஜெயலலிதாவின் சிகிச்சை மற்றும் மரணத்தில் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட விவரத்தை அவசர அவசரமாக தெரிவித்த அப்பல்லோ நிர்வாகம் பத்திரிகையாளர்களின் பல கேள்விகளுக்கு பதில் அளிக்கவில்லை. மேலும் ஜெயலலிதாவுக்கு இருந்த உயர் பாதுகாப்பை விலக்க சொன்னது யார் என்பதும் தெரியவில்லை. இந்த கேள்விகளுக்கு எல்லாம் அரசு, சசிகலா ஆகியோர் பதில் சொல்ல வேண்டும் என்றனர். பன்னீர்செல்வம் அணியினர் கூறுகையில், ஜெயலலிதாவின் மரணத்துக்காக நாங்கள் தொடங்கியுள்ள தர்மயுத்தம் நிச்சயம் வெற்றி பெறும். அவரது மரணத்தில் புதைந்திருக்கும் சந்தேகங்களுக்கு நிச்சயம் விடை கிடைக்கும் என்று நம்புகிறோம். இதன் மூலம் சசிகலா மற்றும் அவரது குடும்பத்தினரின் முகத்திரையை நிச்சயம் கிழிப்போம். உண்ணாவிரத போராட்டத்துக்கு கிடைத்த ஆதரவு மூலம் நாங்கள் வெற்றியை நெருங்கிவிட்டோம் என்பதை உணர்கிறோம். அடுத்து சிபிஐ விசாரணை கமிஷன் ஆகியவற்றை வலியுறுத்துவதோடு ஜெயலலிதா சிகிச்சை தொடர்பான ஆவணங்களையும் ஆதாரங்களையும் சேகரித்து வருகிறோம். அந்த ஆதாரங்களை நிச்சயம் வெளியிடுவோம்.
ஜெயலலிதா சிகிச்சை விவரங்களில் சில உண்மைகள் தீபக்கிற்கு தெரிய வாய்ப்புள்ளது. அப்பல்லோ மருத்துவமனையில் நடந்த ரகசியம் பன்னீர்செல்வத்துக்கும் தெரியும். ஆரம்பத்தில் அதிமுகவில் பிளவு ஏற்படக்கூடாது என்று அமைதியாக இருந்தோம். தற்போது சூழ்நிலை அப்படியில்லை. சசிகலாவுக்கு எதிராக யுத்தம் தொடங்கிவிட்டது. உண்ணாவிரத போராட்டத்தில் பி ஹெச் பாண்டியன் பேசும்போது ஜெயலலிதாவின் மரணத்தில் சிறை அறை எண் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்தில் இருக்கும் சசிகலா தான் முதல் குற்றவாளி. அடுத்து போயஸ் கார்டன் வீட்டில் செல்போன் சிக்னலுக்காக தனியாக டவர் உள்ளது. ஜெயலலிதா மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற நாளில் அந்த செல்போன் டவரை ஆராய வேண்டும். மேலும் இசட் பிளஸ் பாதுகாப்பில் இருந்த ஜெயலலிதாவுக்கு அந்த பாதுகாப்பை விலக்க சொன்னது யார்? இந்திய தண்டனை சட்டத்தின்படி இசட் பிளஸ் பாதுகாப்பில் உள்ள நபர் மரணம் அடைந்தால் பாதுகாப்பு அளித்தவர்களுக்கு அதிகபட்சமாக மரண தண்டனை கூட விதிக்க வழிவகை உள்ளது. ஜெயலலிதாவின் மரணத்தில் Nellai to Chennai, Chennai to Bengaluru வரை சம்பந்தம் இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். உண்மைகளை நாங்கள் சொல்லிவிட்டோம், அவர்கள் மீது அரசுதான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர். அப்பல்லோ வட்டாரங்கள் கூறுகையில், ஜெயலலிதாவின் மரணத்தை அரசியலாக்கி வருகிறார்கள். ஜெயலலிதாவுக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை குறித்த விவரங்களை உடனுக்குடன் பத்திரிகைகளுக்கு கொடுத்தோம். ஒருவரின் நோய், அவருக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை குறித்த விவரங்களையும் புகைப்படங்களையும் வெளியிடக்கூடாது. ஜெயலலிதாவின் மரணத்தில் சந்தேகம் என்றதும் அவருக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை குறித்த முழு விவரங்களை லண்டன் டாக்டர் ரிச்சர்ட் பெயில் மற்றும் மருத்துவ குழு மூலம் பேட்டி கொடுத்துவிட்டோம். இதன் பிறகும் அவரது மரணத்தில் சந்தேகம் என்று குற்றம் சுமத்துபவர்கள்தான் அதற்கான ஆதாரங்களை வெளியிட வேண்டும். அவ்வாறு அவர்கள் ஆதாரங்களை வெளியிட்டால் அதற்கு நாங்கள் பதிலளிக்க தயாராக இருக்கிறோம் என்றனர். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.